முன்ன பின்ன அறிமுகமே இல்லாத ஒருத்தரை கட்டி பிடிச்சா காசு கொடுப்பாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கேஸு தானங்க கொடுப்பாங்க, எப்படி காசு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம ஊர்ல. ஆனா சீனால அப்படி இல்லை. நிறைய ஒர்க் ப்ரெஷர்னால ஒரு எமோஷனல் சப்போர்ட் இல்லாம தவிக்கிற பெண்களுக்கு மேன் மம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஒன்று சீனால இப்போ புது ப்ரொஃபஷனாக உருவாயிட்டு வருது. இந்த ப்ரொஃபஷன் படி என்னன்னா ஆண் தாய் அப்படின்னு நம்ம தமிழாக்கம் பண்ணிக்கலாம். ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா எந்த விதமான கெட்டெண்ணமும் இல்லாமல், இதுதான் ரொம்ப முக்கியம், கெட்டெண்ணம் இல்லாமல் ரொமான்டிக்காக இல்லாமல் ஒரு ஆதரவாக எமோஷனல் சப்போர்ட்டோட ஒரு 5 நிமிஷம் ஒரு பெண்ணை கட்டி பிடிச்சிக்கிட்டா 20லேருந்து 50 ரூபா வரைக்கும் அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அதான் நம்ம ஊர் காசுக்கு 20லேருந்து 50 யுவான், நம்ம ஊர் காசுக்கு 250 ரூபாயிலேருந்து 600 ரூபாய்க்கு. அருமையான பிஸ்னஸாக இருக்கடா, சீனா கிளம்பிட வேண்டியதா அப்படின்னு நினைக்காதீங்க. இது மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டி பிடிச்சா காசு கிடைக்குதுங்கிறது இல்லை. எந்த விதமாக ஜட்ஜும் பண்ணாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், தப்பான நோக்கம் இல்லாமல் ஆதரவாக 5 நிமிஷம் கட்டி பிடிக்கிறதுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு பெண்கள் வந்திருக்காங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கட்டி பிடிச்சதான் வைத்தியம் பார்க்கணும் இல்லை, வார்த்தைகளால் அவங்க மனசுக்கு இதமான சில விஷயங்களை பேசலாம், மோட்டிவேட் பண்ணலாம், சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கலாம். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு தான் இந்த உலகம் வாழ்க்கை. அதனால அந்த விஷயத்தை மறந்துட்டு நொந்து போயிருக்கவங்களுக்கு நாலு நல்ல விஷயத்தை சொல்லணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.